மாமல்லபுரத்தில் பெஞ்சால் புயலால் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள இருளர் மற்றும் பழங்குடியின மக்களை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து பாய், போர்வை, அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் முத்தமிழ் அரங்கத்தில் பெஞ்சால் புயலால் தங்க வைக்கப்பட்டுள்ள அறுபத்தி ஐந்து இருளர் மற்றும் பழங்குடியின குடும்பங்களுக்கு தலா பத்து கிலோ அரிசி, பாய், போர்வை, உணவு, ரொட்டி உள்ளிட்ட பொருட்களை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தொடர்ந்து முகாமில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ முகாமில் வழங்கப்படும் மருத்துவம் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இந்நிகழ்வின் போது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை இயக்குநர் ராகுல்நாத், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் Arunraj, Thiruporur M L A S S Balaji, Chengalpattu மாவட்ட சார் ஆட்சியர் நாராயண சர்மா, கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ், அரசு உயர் அதிகாரிகள் என பலர் உடனிருந்தனர்.